அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவர். அவருடைய கிருபையை நாம் எல்லாரும் சேர்ந்து ஸ்தோத்தரிப்போம். வனாந்திர பாதையிலே களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், வனாந்திர பாதையிலே களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், நேசரின் சத்தம் என்னில் கேட்குதே, நேசரின் சத்தம் என்னில் கேட்குதே, என் வாழ்வு செழித்திடுமே, ஆமேன், என் வாழ்வு செழித்திடுமே. வனாந்திர பாதையிலே களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், வனாந்திர பாதையிலே களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், செங்கடல் எதிர்த்து வந்தும் பங்கம் வந்திடாமல் அங்கு பாதை ஒன்று கண்ணில் தெரியுதே. செங்கடல் எதிர்த்து வந்து பங்கம் வந்திடாமல் அங்கு பாதை ஒன்று கண்ணில் தெரியுதே. விடுவிப்பார் ஆண்டவர், நல்குவார் புதுபலன், தடுத்திடும் சத்துருக்கள் அழிந்து மாளுவார். விடுவிப்பார் ஆண்டவர், நல்குவார் புதுபலன், தடுத்திடும் சத்துருக்கள் அழிந்து மாளுவார். வனாந்தீர பாதையிலே களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், வனாந்தீர பாதையிலே களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், நேசரின் சத்தம் என்னில் கேட்குதே, நேசரின் சத்தம் என்னில் கேட்குதே, என் வாழ்வு செழித்திடுமே, ஆ என் வாழ்வு செழித்திடுமே. வனாந்தீர பாதையிலே களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில், வனாந்தீர பாதையிலே களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில். நன்றி ஏசப்பா, நன்றி ஆண்டவரே. எங்களுடைய ஜெபத்தை கேட்கிறவரும் எங்களுக்கு உதவி செய்கிறவரும் வனாந்தரமான வாழ்க்கையிலே எங்கள் கூடவே இருக்கிறவரும் நீங்கள் மட்டும்தான் ஆண்டவரே. எங்கள் கூடவே இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் வழிநடத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட நம்ம ஆண்டுடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக ஓசியா தீர்க்க தரிசனம் ரெண்டாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனத்தை வாசிக்கிறேன். ஆயினும் இதோ நான் அவளுக்கு நயம் காட்டி அவளை வனாந்தரத்திலே அழைத்து கொண்டு போய் அவளோடு பட்சமாய் பேசி அவ்விடத்திலிருந்து அவளுக்கு அவளுடைய திராட்சை தோட்டங்களையும் நம்பிக்கையின் வாசலாகிய ஆகோரின் பள்ளத்தாக்கையும் கொடுப்பேன். அப்பொழுது அவள் அங்கே தன் இளவயதின் நாட்களிலும் தான் எகிப்திலிருந்த வந்த நாட்களிலும் பாடினது போல பாடுவாள். வாசித்து கேட்ட இந்த வேத வசனத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் தன்னுடைய சிறையிருப்பிலிருந்து விடுதலையாகி அவர்கள் எப்படி திரும்ப கொண்டு வந்து மறுபடியும் கட்டப்படுவார்கள் என்கிறதை சொல்லக்கூடிய ஒரு அருமையான வார்த்தை. இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட ஒரே ஒரு வார்த்தையை மாத்திரம் இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். சொல்லப்படுகிற வார்த்தை என்ன? இதோ நான் அவளை நயம் காட்டி, அவளுக்கு நயம் காட்டி அவளை வனாந்திரத்தில் அழைத்து கொண்டு வந்து அவளோடு பேசுவேன். ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற சந்தர்ப்பத்தை குறித்து இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. பல நேரங்களில் கடவுள் நம்மோடு கூட பல சூழ்நிலைகளின் வழியாக பேசுகிறார். தேவன் மனிதனோடு பேசுவதற்கு பல வழிகளை அவர் பயன்படுத்துவதாக நம்ம வேதத்தில் பார்க்க முடியும். இயற்கையின் மூலம் நம்மோடு பேச முடியும், இன்னும் மனசாட்சியில் நம்மோடு பேச முடியும், இன்னும் வசனத்தை கொண்டு தேவன் நம்மோடு பேச முடியும். எந்த திசையில் யார் மூலம் வேண்டுமானாலும் கடவுள் ஒரு மனிதனோடு பேசணும்னு நினைச்சாருன்னா கட்டாயமாக பேசுவார். கடவுள் பேசுவதற்கு எதுவுமே தடை இல்லை. ஆனால் அநேக நேரங்களிலே கடவுள் பேசுவதை நாம் கேட்பதிலே தான் மிகுந்த தடைகள் இருக்கிறது. நாம் கடவுளுக்கு நேராக நம்முடைய செவியை திருப்பாமல் போகிறதான சந்தர்ப்பங்கள் பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகிறது. தேவன் நம்மோடு பேசும்போது நாம் அதை கவனிக்காமல் நாம் உலகத்தின் பின்னாலே ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார்? நம்மோடு பேசி நமக்கு விடுதலை தரும்படியாக, நம்மளை ஆசீர்வதிக்கும்படியாக அவர் அவர் பேசக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு சந்தர்ப்பந்தான் வனாந்திரத்திலே அழைத்து கொண்டு போய் அவளோடு பேசுவேன் அப்படிங்கிறார். வனாந்திரம் என்றாலே உஷ்ணமும் பாடுகளும் சு வேதனையும் உள்ள ஒரு இடம். வனாந்திர பயணத்தை யாருமே விரும்ப மாட்டார்கள். நமக்கு தெரியும், ஆதியாகம புஸ்தகத்திலே ஆபிரகாம் சாராளுடைய வேலைக்காரியாகிய ஆகாரை திருமணம் பண்ணி சில காலம் வாழ்ந்தபோது அவள் கர்ப்பமான போது ஆபிரகாமின் மனைவியாகிய சாராளை ஆகார் அற்பமாய் எண்ணின போது அவளை வனாந்தரத்துக்கு அனுப்பிவிட்டதை பார்க்கிறோம். அப்படி அவள் வனாந்தரத்துக்கு ஓடி போன போது அந்த வனாந்தரத்தில் மரித்து போகிற ஒரு சூழல் வந்தபோது கர்த்தர் அந்த வனாந்தரத்தில் அவளோடு பேசுகிறதை பார்க்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் சில நெருக்கங்கள், சில பாடுகள், சில கஷ்டங்கள், சில துன்பங்கள் வரும்போது கர்த்தர் நம்மோடு பேசுவார். அப்படி பேசும்போது தான் நமக்கும் கேட்கும். கஷ்டமில்லாத இருக்கவங்கிட்ட போய் பேசுனா அவன் கடவுளையே கண்டுகொள்ள மாட்டான். அதனால் உங்கள் வாழ்க்கையில் நெருக்கங்கள் வருகிறதா, பாடுகள், கஷ்டங்கள், போராட்டங்கள் வழியாக போகிறீங்களா, அங்கும் இங்கும் ஓடாதீங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் போய் உட்காந்து தேவனே என்னோடு பேசும், கர்த்தாவே என்னோடு பேசும் என்று கேட்டு பாருங்க. ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்குற நீங்கள் கடவுளை பற்றியே ஒன்றும் தெரியாது எனக்கு, பேசுவாரா கடவுள் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். சிலர் இப்படி தான் கேட்குறாங்க, கடவுள் பேசுவாரா? ஏனென்றால் பேசாத கடவுளை பின்பற்றியே சில மக்கள் இன்றைக்கி உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் பேசுகிற ஒரு தெய்வம் இருக்கிறார், அவர் தான் ஆண்டவராக இயேசு. எப்போ பேசுவார்? கஷ்டமான சூழ்நிலைகளில், எல்லாராலும் கைவிடப்பட்ட நேரத்தில், யாருமே உங்கள்கிட்ட பேசாமல் இருக்கிற நேரத்தில், யாருமே உங்கள்கிட்ட பேசுவதற்கு இல்லாமல் இருக்கிற நேரத்தில், பேச விரும்பாமல் இருக்கிற நேரத்தில் கடவுள் உங்களோடு பேசுவார். ஆண்டவரிடத்தில் கேளுங்க, அவர் உங்களை பேசி அழகாக நடத்தி உங்களுக்கு எதையெல்லாம் நீங்கள் இழந்தீங்களோ அதெல்லாம் திருப்பி கொடுத்து உங்களை இன்னும் மேன்மைப்படுத்தி உயர்த்த அவர் போதுமானவராக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, நீர் எங்களோடு கூட பேசுகிற நல்ல கர்த்தராக இருக்கிறதற்காக நன்றி. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரோடும் நீர் பேசும், எங்களோடு இடைபடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.